கரடி மற்றும் தேனீக்கள் தோட்டம். ஒரு அழகான காட்டில் பஞ்சு போல மென்மையான கரடி ஒன்று இருந்தது. அதற்கு பெயர் முன்னி. கரடிக்கு தேன் பிடிக்குமென்றால் அதை விட மலர்களை பிடிக்கிறது. கரடி தினமும் மலர்களை சுவாசித்து மகிழும். ஒருநாள் அது ஒரு அழகான மலர் தோட்டத்தை பார்த்தது. ஆனால் அங்கே தேனீக்கள் கூட்டமாக இருந்தன. நான் இங்கே போனால் அவை கடிக்குமா என்று கரடி பயந்தது. அந்த நேரம் ஒரு சிறிய தேனீ ஒன்று பறந்து வந்து, ஏன் பயப்படுகிறாய்? பூக்கள் அனைவருக்கும் நாங்கள் பாதுகாப்பாக இருக்க விரும்புகிறோம் என்றது. கரடி மெதுவாக நெருங்கி, நான் பூக்களை பார்க்க மட்டும்தான் வந்தேன். உங்கள் தேனை எடுக்க மாட்டேன் என்றது. தேனீக்கள் அதை நம்பின. நாள்கள் செல்ல செல்ல கரடி பூக்களுக்கு நீர் ஊற்றி தோட்டத்தை பாதுகாக்கத் தொடங்கியது. தேனீக்களும் கரடிக்கு சிறிய தேன்துளிகளை கொடுத்து அதற்கு நன்றி தெரிவித்தன. ஒருநாள் கனமழையில் தோட்டம் முழுக்க வெள்ளமாகியது. தேனீக்களின் கூட்டங்கள் மூழ்கத் தொடங்கின. கரடி பெரிய மரக்கொம்புகளை பயன்படுத்தி எல்லா தேனீ கூட்டங்களையும் மீட்டது. அந்த நாள் முதல் கரடியும் தேனீக்களும் பூக்கள் தோட்டத்தை இணைந்து பாதுகாத்தனர். பூக்கள் மலர்ந்தன. நட்பு வளர்ந்தது. கதையின் நீதி: நேர்மையும் கனிவும் நட்பை உருவாக்கும்.